FM 103 இசையோடு என்றும் நீங்கள்.
ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர் வானொலி நிலையம். நேரம் 6:10.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
அச்சம் தவிர். இளம் கன்று பயமறியாது, அரண்டவன் கண்களுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்ற அச்சத்தை பற்றி பல பழமொழிகள் உண்டு. தொல்காப்பியர் உடல் மொழிகளை 8 வகையாக மெய்ப்பாட்டியலில் பிரித்து உரைக்கிறார். அவற்றுள் அணங்கு, விலங்கு, கள்வர், இரை என்ற 4 காரணங்களால் அச்சம் தோன்றும் என்று உரைக்கிறார். திருவள்ளுவர் தீவினையச்சம், அவையச்சம் என்ற இரு அதிகாரங்களில் அச்சம் குறித்து குறிப்பிட்டுள்ளார். அறிவுடைமை என்ற அதிகாரத்தில் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்கிறார். அஞ்ச வேண்டியவற்றுக்கு அஞ்சுதல் அறிவுடையோர் செயல். அதுபோல உட்பகை என்ற அதிகாரத்தில் வாள் போன்ற வெளிப்பகைக்கு அஞ்ச வேண்டாம், உறவுகள் போன்ற உட்பகைக்கு அஞ்சுக என்கிறார். மகாகவி பாரதியார் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்றார். வள்ளுவர் அஞ்ச வேண்டியவற்றுக்கு அஞ்ச வேண்டும் என்கிறார். பாரதி அஞ்சுவோரின் இழிவையும் அஞ்சாமையின் உயர்வையும் பேசுகிறார். பாரதி தன் புதிய ஆத்திச்சூடியில் அச்சம் தவிர் என உறுதிபட மொழிகிறார். நாய், பேய், பாம்பு, பல்லி, இடி, மின்னல், தண்ணீர், உயரம் என மனிதர்களுக்கு தோன்றும் அச்சங்கள் பலவிதம். 4 நண்பர்கள் தங்களுக்கான அச்சம் பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். முதலாம் அவர் சொன்னார், எனக்கு இருட்டு என்றால் பயம் என்று. இரண்டாம் நபர், எனக்கு விமானத்தில் பயணிப்பதென்றால் பயம் என்றார். மூன்றாம் நபர், எனக்கு தனிமை என்றால் பயம் என்றார். நான்காம் நபர், எனக்கு பயம் என்ற சொல்லை கேட்டாலே பயம் என்றார். பெண்களுக்குரிய நற்பண்புகளுள் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று 4 உரைக்கப்படுகிறது. அவற்றுள் அச்சம் முதலாவதாக இடம்பெறுகிறது. ஆண்களுக்குரிய நற்பண்புகளுள் பெருமையும் உரனும் ஆடுமேன என்று உரைக்கப்படுகிறது. பெருமை என்பது பழிபாவங்களுக்கு அஞ்சுதல், உரன் என்பது அஞ்சாமை, அறிவு என்னும் பண்புகளாக இலக்கணம் உரைக்கிறது. பாரதியும் பாரதிதாசனும் கண்ட புதுமை பெண்கள் அச்சம் கொள்வதில்லை. அச்சம் தவிர்க்க வேண்டியதுதான் என்றாலும் அஞ்ச வேண்டியவற்றுக்கு அஞ்சுவது அறிவுடையவர் செயல் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அச்சங்கள் பல வகை உண்டு. எல்லா அச்சங்களுக்கும் அறியாமையே அடிப்படையாகிறது. ஒருவருக்கு அறியாமை தோன்றிவிட்டால் அச்சம் என்ற உணர்வு தோன்றி பலவிதமான கற்பனைகளை அவருக்கு தோற்றுவிக்கும். அதிலும் எதிர்காலம் குறித்த அச்சம் குறிப்பிடத்தக்கது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற எண்ணம் வந்து அவர்களை பலவீனப்படுத்திவிடும். குறிப்பாக எதிர்மறையான விளைவுகளையே மனம் தோற்றுவித்து அச்சத்தை ஏற்படுத்தும். ஊசி பெரிய வலியை ஏற்படுத்தாது. ஆனால் மருத்துவர் ஊசி போடும் முன் அது எப்படி வலிக்கும் என பலமுறை மனம் பழைய நினைவுகளை தோற்றுவிக்கும். ஆனால் இந்த வலி கண்ணிமைக்கும் மணித்துளிகள் தான். இது மருந்து, இதை நாம் ஏற்பது அறிவுடைமை என மனதிற்கு புரிய வைத்தால் ஊசிக்கு நாம் அஞ்ச மாட்டோம். குழந்தைகள் சில நேரம் தங்கள் தலைமுடிகளை தாமே பிடித்து கொண்டு அழுவதை பார்த்திருப்போம். அந்த குழந்தைகளுக்கு தெரியாது நாம் தான் இதற்கு காரணம் என்று. அந்த குழந்தைகளின் கைகளை முடியிலிருந்து எடுத்துவிட்டால் அழுகை தானே நின்றுவிடும். இப்படித்தான் நமக்கு தோன்றும் அச்சங்கள் யாவும் அறியாமையாலேயே தோன்றுகின்றன. சாதனையாளர்கள் யாவரும் முதலில் தமக்குள் தோன்றிய அறியாமை நீங்கியதாலேயே அச்சமில்லாதவர்களாக வாழ்க்கையை எதிர்கொண்டிருக்கின்றனர். 3 வயதில் நாம் பேச கற்றுக்கொள்கிறோம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் எங்கு பேச வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எவ்வளவு பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்வதில்லை. எம்மை உலகத்தும் யாம் காணோம், கல்வி போல் மம்மரருக்கும் மாமருந்து என்று நாலடியார் உரைக்கிறது. கல்வி போல அறியாமை நோயை நீக்கக்கூடிய மருந்து வேறு ஏதும் இல்லை என்பதை இதன் பொருள். அவையச்சம் மட்டுமல்ல, நமக்குள் தோன்றும் அச்சங்கள் யாவும் நம் அறியாமை நீங்கினால் தானே நீங்கிவிடும். இதில் சிக்கல் என்னவென்றால் நமக்கு எதுவுமே தெரியாது என்று தெரிந்து கொள்ள நாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். வள்ளுவரும் ஔவையாரும் பாரதியும் சொன்ன கருத்துக்களை சிந்திப்போம், அச்சம் தவிர்ப்போம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.